Hi friends, good morning. இங்கே பாருங்கள், இன்றைக்கி காலையிலே சமையல் முடிஞ்சிருச்சு. சுக்கு ரசம் வைக்க போகிறேன். சுக்கு இவ்வளோ ஒரு பீஸு, இதே அளவு மஞ்சள் கொம்பு வச்சுக்கலாம். மஞ்சள் கொம்பு இல்லைன்றதுனால நான் வந்து தூள் போட்டிருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் 1.5 ஸ்பூனு, சின்ன வெங்காயம் 10, பூண்டு பல் 10, ஒரு தக்காளி, நெல்லிக்காய் சைஸ் புளி, ரசத்துக்கு தேவையான அளவு புளி வச்சுக்கோங்க. இது வந்து தாளிக்க மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா அரைச்சிக்குவோம். இதை அரைச்சிட்டு வெங்காயம், தக்காளி, புளி, பூண்டெல்லாம் வச்சு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் அரைச்சாச்சு. இது அரிசி கழுவுன தண்ணி. இதில் வந்து எல்லாத்தையும் போட்டு நம்ம கரைச்சிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு பாருங்கள், கடை இது குக்கர் வச்சுருக்கேன், தாளிச்சுக்குவோம். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ கரைச்சிட்டு டேஸ்ட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு இந்த ரசத்தை தூக்கி இதில் வச்சு கொதிக்கட்டும். என்ன மாமா, என்ன சாப்பிட்றீங்க?
ஆ. எனக்கு வந்து இன்னைக்கு காலையில் இது பீர்க்கங்காய் சாம்பார், சாதம், பாவக்காய் வறுவல்.
ஆ ஆ ஆமாம், இன்றைக்கி வந்து சரியான சூப்பரான காலையிலே இன்றைக்கி வந்து ரைஸ் வச்சாச்சு.
நல்லாயிருக்கு, நல்ல டேஸ்ட்டு. நல்ல டேஸ்ட்டுப்பா.
காலையிலே இன்றைக்கி சாதம், பீர்க்கங்காய் கூட்டு, பாவக்காய் வறுவல் மாமாக்கு. எனக்கு ரசம் கொதிச்சிட்ருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுக்கு ரசம் நல்லா கொதிக்குது. நல்லா இந்த அளவு கொதிக்கணும், அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனை எல்லாம் போகும். இப்போ பாருங்கள், அப்படியே ரசம் வந்து மணக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து சளிக்கு, நுரையீரல் சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இந்த கிளைமேட்டுக்கு இதை நம்ம வச்சு நல்லா பசியாரலாம். இப்போ எடுத்து நான் வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்.
2 நாளாக வைக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா.
ஆமாம், 2 நாளாக வைக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு வைக்கவே இல்லை, இன்றைக்கி தான் வச்சுருக்கேன். இதில் இருக்க சுக்கு, மிளகு, ஜீரகம் எல்லாமாம்மா பார்த்திங்கன்னா சளிக்கு, நெஞ்சு சளிக்கெலாம் அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ நல்லது அது.
ம். ம். ம்.
அதனால தான் சரி 2 நாளாக கொஞ்சம் இரும்பலாக இருக்கா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஆ. சூப்பர்.
என்ன மஞ்சள் கொம்பு போட்டார் எப்போ, நம்மக்கிட்ட மஞ்சள் கொம்பு இல்லை, அதனால் மஞ்சள் தூள் போட்டேன் இன்றைக்கி.
ஆ. ம்.
ஆனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ம். ம்.
சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
ம். இந்த இல்லை, நான் இது பண்ணிட்டு இந்த இது பசியாறிட்டு அது போட்டுருக்கேன்.
ம், உப்பு எல்லாமே கரெக்டாக நல்லா நச்சுன்னு இருக்குது. பாருங்கள், நானே இப்போ வந்து சுக்கு ரசம் சாதம் தான் சாப்பிட போகிறேன் காலையிலேயே. நல்லா ரசத்தை தலை தலைன்னு ஊற்றி, என்னம்மாம்மா நல்லா பிணைஞ்சு சூப்பராக சாப்பிட்ற வேண்டியதான் இன்னைக்கு.
ம். ம். அதான்
சளி அப்போ தான் ஓயும்னு நினைக்கிறேன்.
30 நாள் ஆயிடுச்சு பாப்பா உனக்கு.
கிளைமேட் எனக்கு ஒத்துக்கலை, அலைச்சல், அங்கிட்ட இங்கிட்டும் இருந்தது, ஹாஸ்பிட்டல் போனது, அங்கே போனது இங்கே வந்ததெல்லாம் சேர்த்து ஒன்றா
ஆமாம். உனக்கு சளி பிடிச்சா ஒரு வாரம் 2 வாரத்தில் சரியாயிரும். இந்த தடவை என்னமோ உங்கள் அப்பா அடக்கானதுலேருந்து உனக்கு மனசு சரியில்லை போல.
மனசும் சரியில்லை. இந்த பாருங்கள், பீர்க்கங்காய் கூட்டு தொட்டு கழிச்சிட்டு இதை கொஞ்சம் சாப்பிட்றேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுக்கு ரசத்துக்கும் இந்த பீர்க்கங்காய் கூட்டுக்கும் அப்படி ஒரு டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.